கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேறப்பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும் ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். உதாரணத்திற்கு நாம் பார்க்கும்போது உலகத்தில் மிகவும் புகழ்பெற்ற விலையேற பெற்ற கல்லாக நம்பிக்கை வைரம் ஹோப் டைமண்ட் இன்றளவும் விளங்குகிறது. இது முதலில் இந்தியாவிலிருந்து கிடைக்கப்பட்டதாகவும் அதை ஒரு பிரெஞ்சு வணிகர் வாங்கி எவாலின் வேல்ஸ் மேக்லின் என்பவருக்கு விற்றதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அந்த வைரத்தை உரியவர்களுக்கு அது சாபத்தையும் சாவையும் கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. அது அநேகருடைய கை மாறினாலும் அது சாபத்தை கொண்டு வந்ததால் அதை உரியவர்கள் உடனே மற்றவர்களுக்கு விற்றனர். கடைசியில் இப்போது அமெரிக்காவில் உள்ள ஸ்மித்சோனியன் என்னும் கூடத்தில் தானமாக கொடுக்கப்பட்டு பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. விலையுயர்ந்த கற்கள் எப்போதும் மதிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வைக்கப்படும். அதை அடைவதற்காக யுத்தங்களும் நடந்ததுண்டு. சிலர் தங்களுடைய மனைவிகளுக்கு வைரத்தால் செய்த மோதிரங்களை தங்களின் அன்பின் அடையாளமாக தருவதுண்டு. எப்போதும் அதனுடைய மதிப்பு போற்றத்தக்கதே. தேவன் கிறிஸ்துவையும் நம்மையும் விலையேறப்பெற்ற ஜீவனுள்ள கல்லாகவே காண்கிறார். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேறப்பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும் என்று வசனம் நமக்கு கூறுகிறது. உலகம் முழுவதும் விலையேறப்பெற்ற கல் என்று போற்றப்பட்ட நம்பிக்கையின் வைரம் அதை உடையவர்களுக்கு நம்பிக்கையை சிறிதேனும் தரவில்லை. மாறாக அது சாபத்தையும் சாவையும் மோசமான விளைவுகளும் தந்தது. அதை வாங்கிய பணக்கார எவாலின் தனக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது, ஏனெனில் தான் விசேஷித்தவள் என்று அதை வாங்கி பெரிய பெரிய விருந்துகளில் அதை பகட்டாக அணிந்து வந்து அநேகரை வியப்பூட்டினாள். ஆனால் அந்த வைரக்கல் வைத்திருந்ததால் அவள் தன் மகனையும் மகளையும் தன் கணவரையும் இழக்க நேரிட்டது. ஆனால் ஜீவனுள்ள வெளியேற பெற்ற கல்லாகிய கிறிஸ்துவனிடத்தில் வருகிற ஒருவரும் தங்கள் ஜீவனை இழக்க மாட்டார்கள். அவர்களுக்கு ஜீவனை தரவே அவர் இந்த உலகத்திற்கு வந்தார். அவரை பற்றி கொண்ட நாமும் நாம் இருக்கும் இடங்களில் ஜீவனுள்ள வெளியேற பெற்ற கல்லாகவே விளங்குவோம். வெளியேற பெற்ற கல்லாகிய கிறிஸ்துவை விசுவாசிக்கிற உங்களுக்கு அது வெளியேற பெற்றது. கீழ்ப்படியாமையில் இருக்கிறவர்களுக்கோ வீட்டை கட்டுகிறவர்களால் தள்ளப்பட்ட பிரதான மூலைக்கல்லாகிய அந்த கல் இடறதற்கு ஏதுவான கல்லும் விழுதற்கு ஏதுவான கன்மலையும் ஆயிற்று என்று ஏழாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். நமக்கு வெளியேற பெற்றதா இருக்கிற அந்த கல் தானே விசுவாசியாதவர்களுக்கு இடறதற்கு ஏதுவான கல்லும் விழுதற்கு ஏதுவான கன்மலையும் ஆயிற்று என்று பார்க்கிறோம். ஆகவே வெளியேற பெற்ற கல்லாகிய கிறிஸ்துவும் அவரை விசுவாசிக்கிற நாமும் அவரில் ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறோம். நம்பிக்கையின் வைரம் இதுவரை யாருக்கும் நம்பிக்கையை தரவில்லை. ஆனால் நமது நம்பிக்கையாகிய கிறிஸ்துவினால் அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்ட ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஜீவனுள்ள கற்களாக ஜொலித்து இந்த உலகில் நம்பிக்கையற்று வாழ்கிற ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கையை கொடுக்கிறவர்களாக வாழ கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. நம் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை நேசித்து வழி நடத்தி வரும் நல்ல தகப்பனே, எங்கள் நம்பிக்கையும் எங்கள் புகலிடமும் நீர்தான் தகப்பனே. அநேகர் தங்கள் நம்பிக்கை யார் யார் மேலேயோ வைத்திருக்கும் போது ஜீவனுள்ள ஒளி வீசும் வெளியேற பெற்ற கல்லாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நாங்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கை எங்களை வெட்கப்படுத்தாதபடி எங்களை அதிசயமாய் வழி நடத்துகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்களும் ஜீவனுள்ள கற்களாக நம்பிக்கையற்ற உலகில் கிறிஸ்துவின் நம்பிக்கையை அவர்களுக்கு பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அவர்களுக்கு ஒளி வீச கிருபை செய்வீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவர் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all.